வணக்கம் அன்பே சிவம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி எனக்கு தேவையான மாத மளிகை பொருட்கள் தான் வாங்கியிருக்கேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. யாராவது பிகினர் பார்க்குறீங்க இந்த வீடியோ அப்படிங்கும்போது என்னென்ன பொருள் வாங்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோ ஏதாவது ஒருத்தவங்களுக்காவது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த பதிவு உங்களுக்காக. வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸோடு தான் கம்பேரிசன் பண்ணலான்னு நினச்சேன். அது ஒவ்வொரு ரூரல் ஏரியாவில் ஒரு மாதிரி இருக்கும், அர்பன் ஏரியாவில் ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் ப்ரைஸ் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். இந்த வரகு, சாமை, திணையெல்லாம் மண்டி அது மாதிரி சொல்கிற இடத்துல வாங்கினா நமக்கு கம்மியாக கிடைக்கும். இதே கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட் அது மாதிரி வாங்கினா ப்ரைஸ் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால் சரி அது மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளை மட்டும் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்துட்டு லூஸில் வாங்கியிருக்கலாம். இந்த டைம் வந்துட்டு ஹோல்சேல் கடை அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். ஆனால் இது மாதிரி பேக்கேஜாக தான் எல்லாமே கொடுத்தாங்க. அதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த கடைக்கு நாங்கள் போகிறது. இதுக்கு முன்னாடி மண்டி அது மாதிரிலாம் வாங்கிக்குவோம். இந்த பயிறு, கம்பு, திணை அது அதுலேயுமே இப்போ வந்துட்டு ரொம்ப லூஸ்லலாம் தரமாட்டேங்கிறாங்க. ரொம்ப அதிகம் வெயிட் உள்ளதாக வாங்கினா தான் நமக்கு ரேட் வைஸும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருது. அரை கிலோ ஒரு கிலோன்னாலாம் தரதில்லப்பா, மூட்டையாக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் இது ஹோல்சேல் கடைன்னு விசாரிச்சுட்டு தான் போனோம். ராகி வாங்கியிருந்தோம் அரை கிலோ மட்டும். அப்புறம் ஹமாம் சோப்பு, பவர் துணி சோப்பு இது நிறையா வாங்கியிருந்தேன். எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. விம் துணி, ஏன்னா பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, எல்ஜி கூட்டு பெருங்காயம், ராகி சேமியா, நாட்டுப்பயிறு இந்த பச்சை பயிறு, மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், பச்சை பட்டாணி. இது வந்து பஞ்சு திரி, நூல் திரி வேணாம் பஞ்சு திரி வேணும்னு சொல்லிட்டு வாங்கினேன். அடுத்து வந்து வெந்தயம், கருப்பு கொண்ட கடலை, கப்பு சாம்பிராணி, சர்ஃப் எக்ஸல் துணி பவுடர், பாயச சேமியா குச்சி, பத்தி, ஊதுபத்தி, இதில் நிறையா வாங்கியிருக்கேன். ஒவ்வொன்றுலேயும் உள்ள எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் நான் காமிக்கல, சும்மா ஒவ்வொரு பீஸ் மட்டும் காமிச்சிக்கலான்ட்டு நான் காமிச்சிட்டேன் இல்லையா. சோம்பு, பெருஞ்சீரகம் ரெண்டு பேரும் சொல்லுவாங்க இல்லையா. இது வந்து சம்பா கோதுமை. அடுத்து சர்ஃப் எக்ஸல்லையும் துணி சோப்பு வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் தேடிட்டுருக்காங்க. சாமை அந்த அரிசி, அடுத்து வரகரிசி, ஆட்டா, ஆசீர்வாத் ஆட்டா ஒரு கிலோ. கடுகு மட்டும், உளுந்தம்பருப்பு மிக்ஸ் இல்லாமல். கல்கண்டு, கசகசா இது ஐம்பது கிராமே வந்துட்டு ஐம்பதோ எண்பதோ போட்டிருந்தாங்களே. ஆமாம், நூற்றி பதினெட்டு ரூபா எம்ஆர்பி, ஆனால் எண்பது ரூபா போட்டிருந்தாங்க. சூடம், கற்பூரம், கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு, தினை அரிசி இதெல்லாம் வந்துட்டு ஊற வச்சுட்டு இட்லி தோசை மேக் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது, அதுக்காக. அடுத்து வந்து மக்ருனி பாஸ்தா. இது ஹெல்த்தியான்னு கேட்டால் தெரியலை, பசங்க சாப்பிடுவாங்க, எனக்குமே ரொம்ப பிடிக்கும், அதுக்காக. வெள்ளை கொண்ட கடலை, கடல மாவு, பஜ்ஜி மாவு இருக்குது, ஆனால் அதில் உள்ள அந்த ஸ்பைஸியாக இருக்கு இல்லையா, அது என்னவோ செட் ஆக மாட்டேங்குது. சரி, நம்மளாம் மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கலாம்னு கடலை மாவாக வாங்கியாச்சு பஜ்ஜி போடுறதுக்கு. அணில் தான் சம்பா கோதுமை. நம்ம வந்துட்டு சின்ன வயசுலேருந்து அணில் இது பண்ணிகிட்டு இருக்கிறதால அணில் தான் நாகாவும் யூஸ் பண்ணுவேன். இதுக்கும் அதுக்கும் ஒரு பத்து ரூபா தான் டிஃப்ரெண்ட் வரும். இந்த டைம் அணில் தான் வாங்கியிருக்கேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய், இது இந்த கல்கண்டு தான் ரெண்டு பாக்கெட்டாக போட்டிருந்தாங்க. அடுத்து வந்து இந்த பைத்தம்பருப்பு தோல் எடுத்தது. நான் இது வந்துட்டு அரை கிலோ கிட்டே எழுதியிருந்தேன், ஆனால் அந்த சின்ன பாக்கெட் தான் போட்டிருந்தாங்க. ஸோ சாரி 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 வெள்ளை உளுத்தம் பருப்பு மாற்றி சொல்லிட்டேன். கடுகில் போட்டு தாளிப்போம் இல்லையா, அது தனியாக பைத்தம்பருப்பு எழுதியிருந்தேன், அது போட்டு போட்டிருக்காங்க. நான் இப்போ தான் பேக் பண்ணேன். பாசிப்பருப்பு யானை மார்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. யானை மார்க் நல்லாயிருக்கும். உளுந்து, வெள்ளை உளுந்து இதெல்லாம் வாங்கினாலுமே நல்ல ஒரு மாவு கொடுக்கும். நல்லா நிறைய மாவு நிறையா கிடைக்கும் இட்லி தோசைக்கெலாம் ஆட்டும்போது. அப்புறம் சாம்பார் பொடி, ஆச்சி மசாலா, டெட்டால், ஜிஆர்பி நெய், ராகி சேமியா, ராகி சேமியா எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இதோட ப்ரைஸ் மட்டும் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப லைஃப் லாங் ஃபேமிலி மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்கவங்க, இந்த மளிகை ஜாமான் ஐட்டத்தில் இன்வால்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது எவ்வளோன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. எவ்வளோ இருக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த ப பொருளெல்லாம் வாங்கிட்டு இவ்வளோ ப்ரைஸா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நான் பொருள் வாங்குவேன், பர்டிகுலராக இது இதுக்கு இவ்வளோ விலை அப்படின்னு சொல்லிட்டு போய் கடையில் வாங்கினது இந்த டைம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டு பொருள் விட்டு விடுபட்டிருந்தாலும் லிஸ்ட் எழுதும்போது இதை பார்க்கும்போது ஒரு ஞாபகத்துக்கு வரும். அதுக்காக தான் இந்த வீடியோவில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி நம்மளோட வீடியோவை பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஃப்யூச்சரில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும்.
நன்றி, வணக்கம்.